இந்த கட்சி திராவிட இயக்கம் தான் நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால் முட்ட வேட்டி கட்ட வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் கோயிலுக்குள் நுழைய வைத்திருக்கிறது. இந்த திராவிட இயக்கம் தான் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க காரியத்தை செய்திருக்கிறது. இது திராவிட இயக்கம் செய்திருக்கிற மகத்தான காரியம். ஆனாலும் நம்முடைய பகை விட்டு விட்டதா? அன்றைக்கு ராஜகோபாலாச்சாரியார் இந்திய திண்டு கொடுத்திருந்தார். பகை ஒழிந்ததா? இல்லையே. இப்பொழுது மீண்டும் இந்திய திணிப்போம், இருவர் கொள்கை ஏற்றுவிடுங்கள் என்று கேட்கிறார்கள். அதே போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம். அதே அன்றைக்கு நாம் எந்த ஜாதி கொலுவீச்சு இருக்கிறது என்று சொன்னோமோ அதே ஜாதி தான் இன்றைக்கும் மறைமுகமான பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய சரித்திரத்தை ரீரைட்டாக எழுதுவதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி போடுகிறது. கமிட்டியே இருக்கிற அத்தனை பேருமா.
பகை இன்னும் விட்டுவிடவில்லை. இதே நிலை நீடித்தால் திமுகவின் வீரியம் தொடரும். ஒரு ஜாதி, அதாவது ராஜாஜி ஹிந்தியை திணித்தார், அந்த ஜாதி இன்றைக்கும் அதே காரியங்களை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்லி பிராமணர்கள் மீதான, பிராமண ஜாதியின் மீதான தனது துவேஷத்தை நேற்று திமுகவினுடைய பவள விழாவிலே துரைமுருகன் அவர்கள் வெளிப்படுத்தி திமுகவினரை பிராமணர்களுக்கு எதிராக தூண்டிவிடும் ஒரு வேலையை பார்த்திருக்கிறார். ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் ஹிந்தியை ஆதரித்தது உண்மைதான். ஆனால் ஏன் ஆதரித்தார்? அன்று ஆங்கிலேயர்கள் நம்முடைய மொழிகளை மொத்தமாக ஒழித்துவிட்டு ஆங்கிலத்தை இங்கே கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில ஒருமைப்பாட்டிற்காக சொன்னார். ஆனால் அதே ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த ஹிந்தி போராட்டத்தின் போது ஹிந்தி திணிப்பை கடுமையாக எதிர்த்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? சரித்திரத்தை மாற்றி எழுதுவது யார்? நீங்கள் துரைமுருகன் அவர்களே, ராஜாஜி ஹிந்தியை ஹிந்தி திணிப்பை கடுமையாக எதிர்த்தது எப்பொழுதென்றால் சுதந்திரத்திற்கு பின்னால். ஆனால் அன்றைக்கு ராஜாஜியை நீங்கள் பிராமணர் என்று ஜாதி சொல்லி அழைக்கிறீர்களே, அன்றைக்கு முதல்வராக இருந்த அறுபதுகளிலே முதல்வராக இருந்த பக்தவச்சலம் அவர்களை ஜாதி சொல்லி சொல்லுவீர்களா? அவர்தான் திணித்தார் என்று, இந்த ஜாதி தான் ஹிந்தியை திணித்தது என்று கூற முடியுமா? ராஜாஜியை குறை சொல்கிற நீங்கள் அந்த ராஜாஜியினுடைய குரலுக்காக, அந்த ராஜாஜியினுடைய வீட்டு வாசல் படிகளிலே சென்று ஆதரவு கேட்டு அவர் கொடுத்த ஆதரவினால்தான் உங்களால் ஆட்சிக்கு வர முடிந்தது என்பதை மறுக்க முடியுமா? மறைக்க முடியுமா? ராஜாஜியின் தயவினால் தான் திமுக ஆட்சிக்கு வந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு உங்களால் பவள விழா மேடையிலே உட்கார்ந்து நின்று கொண்டு பேச முடிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் ராஜாஜி உங்களுக்கு அளித்த அந்த தானம். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் இந்தியை எதிர்த்தது யார் அப்படின்னு சொன்னா பல பிராமணர்கள் நான் பட்டியலிட முடியும். முதல் முதலாக நம்முடைய நாடாளுமன்றத்திலே நம்முடைய டி டி கிருஷ்ண கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் இந்தி திணிப்பை எதிர்த்து உரையாற்றியது. அந்த வரலாறு உங்களுக்கு தெரியாவில்லை என்று சொன்னால் தெரிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதே சமயத்தில் அறுபதுகளில ஈவே ராமசாமி அவர்கள் இந்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர் மீது துப்பாக்கி சூடு நடத்துங்கள் என்று சொன்னாரே, அதை ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை? மறந்துவிட்டதா அல்லது மறைக்க பார்க்கிறீர்களா? நீங்கள் வேண்டும் என்ற திமுக நாடகம் ஆடுகிறது. ஹிந்தி ஹிந்தி எதிர்ப்பு என்பது அவசியமே இல்லை என்று சொன்னது ஈவே ராமசாமி அவர்கள். இன்றைக்கு பிராமண சமுதாயத்தை பற்றி பேசுகிறீர்கள். உங்களா நீங்கள் ஆட்சிக்கு வந்தது ராஜாஜி அவர்களால் தான், ஒரு பிராமணரால் தான், இல்லை என்று மறுக்க முடியுமா? மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல உங்களால் காஷ்மீரத்து பாப்பாத்தி என்று அழைக்கப்பட்ட இந்திரா காந்தியை நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று சொல்லி நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சோ என்கிற பிராமணன் இல்லை என்று சொன்னால் மூப்பனாரும் ரஜினிகாந்தும் உங்களுக்காக குரல் கொடுத்திருப்பார்களா துரைமுருகன் அவர்களே? கவுல் பிராமணன் என்று பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்ற ராகுல் காந்தியோடு இன்றைக்கும் நீங்கள் தொடர்பு வைத்திருக்கிறீர்கள், உறவு வைத்திருக்கிறீர்கள், அவருடன் குழாவிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று இல்லை என்று மறுக்க முடியுமா? சொல்லுங்கள், இல்லை என்று மறுக்க முடியுமா உங்களால? அன்போடு உங்களுடைய தலைவர் சகோதரி என்று அழைக்கின்ற மம்தா பானர்ஜி என்கின்ற பிராமண பெண்மணியை தெரியுமா உங்களுக்கு? தொடர்ந்து பிராமணர்களுடைய தயவனால் திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அரியணையிலே இருக்கிறீர்கள் என்பதை மறந்துவிட்டு பேச வேண்டாம் துரைமுருகன் அவர்களே, மறந்துவிட்டு பேச வேண்டாம். நீங்கள் சொல்லலாம் வீரியம் தொடரும் திமுகவிற்கு என்று. வயதாகிவிட்டது, சற்றே ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், இனி வீரியம் எல்லாம் தேவையில்லை.